நாச்சியார் கோயில். இது உள்ளே இருக்கக்கூடிய இது குளம், மிகப்பெரிய குளம். 2 கோபுரங்கள் இருக்கு. கோச்செங்க சோழன் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். உள்ளே கல் கருடன் இருப்பதாக சொன்னார்கள். நான் இந்த கோயிலுக்கு இதுவரை வந்ததில்லை. இதுதான் முதல் முறையாக வருகிறேன். இங்கே சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும். அதுவும் இந்த செம்பு வைத்து செய்யக்கூடிய சிலைகள் இங்கு அதிகம். இது பற்றி எனக்கு தெரியும். பலர் இங்கிருந்து செம்பு சிலைகளை செய்து எடுத்து போவது வழக்கம். நாச்சியார் கோவில் இது பெருமாள் கோயில். நாச்சியார் என்ற பெயரில் பலர் இருக்கிறது. இதான் முதல்ல இருக்கக்கூடிய கோபுரம். அருள்மிகு சீனிவாச பெருமாள் திருக்கோயில் அதுதான் மேலே இருக்கு. இதோ நாமம் போட்டாங்க. எதிர்புறத்தில் போயிட்டு பேசலாம், எடுக்கலாம். இதான் வந்து 1 2 3 4 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். எல்லாம் வேலைப்பாடுகள்லாம் பழமையான கோயில் தான். 4 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். உள்ள இது இருக்கிறது, கொடிமரம் இருக்குது, கல் கருடன் இருக்குது. இது பார்க்கலாம், எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த கட்டுமானங்களை பார்த்தா தெரியும். இதெல்லாம் வந்து சோழர்கள் காலத்தில் கட்டின கோயில் தான் எல்லாம் எல்லாமே. இது பன்னீர் சொம்பு போல் இந்த அமைப்பு வச்சுருக்காங்க. இதுதான் உள்ளே போய் எடுக்கணும். செருப்பு எல்லாம் உள்ளே வச்சுட்டு போகலாம், பார்த்துட்டு வரலாம், ரவுண்ட் அடிச்சுட்டு. இதெல்லாம் கருங்கல் தான் எல்லாம். ஆனால் சிற்ப வேலை, ஏதோ ஒரு சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. ஏதோ ஒரு இது இருக்குது, சிற்பம் இருக்குது. இதை இதோட முடிச்சுக்கிட்டு மறுபடியும் தொடரலாம்.
இது நாச்சியார் கோயில். நல்ல வேலைப்பாடுகள், சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கோயில் தான். தரிசனம் பண்ணிட்டேன். அப்படியே உள்ளே வந்து மிகப்பெரிய வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப பிரமாதம். மேலே கோபுரம் இருக்குது. எல்லாம் கல்லினாலானது தான். திருமங்கை ஆழ்வாரை பற்றி சொன்னாங்க. அவதாரங்கள் இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் முன் மண்டபத்தில் நன்றாக இருக்கிறது. எல்லாமே ஒரு 12 அடி உயரம் இருக்கும் ஒவ்வொரு தூண்களுமே. ஆனால் உள்ளே முன் மண்டபத்தில் மிக சிறப்பான வேலைப்பாடுகள் இருக்கிறது. இதோ இதெல்லாம் இது நல்லா இருக்குது. 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். இங்கே சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. இதெல்லாம் நிறையா பலிபீடங்கள் இருக்குது. கீழே இருக்கிறதெல்லாம் பலிபீடங்கள். தண்ணீர் போகிறதுக்கான இது வச்சுருக்காங்க. இது அவதாரங்கள் எல்லாம். உள்ளே போயிட்டு அதோட கட் பண்ணிடலாம். இந்த மண்டபத்தில் தான் சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் மிக பிரமாதமாக இருக்கிறது. பார்த்தால் தெரியும். ஒவ்வொரு தூணிலுமே சிற்பங்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால்தான் வெளியில் இருக்கக்கூடியது இது முன் மண்டபம். பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான் கொடிக்கம்பம். உள்ளே தூண்கள் எல்லாம் மிகச் சிறப்பு, நன்றாகவே இருக்கும். இது நான்கு புற வாசலும் இருக்கிறது. இந்த கட்டிடங்கள் எல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த முன் மண்டபத்தில் இது அதுக்கு முன்படி ஒரு அர்த்த மண்டபமாக அதில் உள்ள தூண்கள் எல்லாம் மிக சிறப்பாக செதுக்கியுள்ளார்கள். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கோயில் போல இருக்கிறது. இது நாச்சியார் கோயில். கேச்சொங்க சோழன், குலோத்துங்க சோழனில் இது கேச்சங்க சோழன் என்று சொல்கிறார்கள். இந்த கட்டுமானங்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. இதெல்லாம் ஸோ வந்ததற்கான ஒரு பதிவு தான் இது. செருப்பு போட்டுக்கிட்டு போகவே வேண்டியதுதான். ஒரு 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். பெருசாக ஒன்றும் வேலைப்பாடுகள் இல்லை, ஏதோ இருக்குது. திருக்கோயில் சிறப்பு இருக்குது. திருமங்கை ஆழ்வாரால் 100 பாசரங்கள் மங்களாசனம் செய்யப்பட்ட திருக்கோயில்னு போட்டிருக்காங்க. இது அருள்மிகு கல்கருட பகவானின் சிறப்புகள் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு தெரியல. கல்கருட பகவான் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அதை நான் பார்க்கல. அவ்வளோதான், கோயில் வந்தாச்சு. அப்படியே பார்த்துட்டு பஸ்ஸை பிடிச்சிக்கிட்டு எங்கே போகணுன்னு தெரியல, பார்க்குறேன். மிகப்பெரிய கோயில் தான். உள்ள நந்தவனம்லாம் இருக்குது, இருக்குது எல்லாமே. இது ஒரு சன்னதி. இது என்ன சன்னதி? உள்ள கருடாழ்வார் இருக்காரா இல்லை விநாயகர் இருக்காரான்னு தெரில. இதெல்லாம் பார்த்தேன் நான். நிறையா அரிச்சு போச்சு எல்லாமே. எல்லாமே நல்லா தான் இருக்குது. சரி, இதை அப்படியே நிறுத்திடலாம்.